வணக்கம் மேடம். சசிகலா அவர்கள் அவங்க குரல்ல கூட இன்னைக்கு யாருமே கேட்டது கிடையாது. என்ன பேசுவாங்க, எப்படி பேசுவாங்க, நம்ம எதுவுமே கேட்டது. இப்படிப்பட்ட ஒரு சைலண்டாக இருக்கக்கூடிய ஒருத்தரை நம்மளுடைய தமிழக அரசியலில் ஒரு பெரிய லீடராக நம்ம மக்கள் வந்து ஏற்றுக்குவாங்களா?
இல்லை, அதற்கு வந்து உதாரணம் வந்து அம்மையார் ஜானகி தான் நான் சொல்ல முடியும். அவங்களும் பேசாத ஒரு தலைவர் தான். அவங்க பேசி இருந்தா செல்வி ஜெயலலிதா வந்திருக்கவே முடியாது. ஆனா அந்த இடத்துல செல்வி ஜெயலலிதா என்ற ஒரு கேரக்டர் அங்க இருந்தாங்க. அதனால ஆல்டர்னேட்டிவா மக்களும் அவங்க கட்சி தொண்டர்களும் பார்த்தாங்க, ஒரு ஆல்டர்னேட்டிவா அதை பார்த்தாங்க, மாற்று ஏற்பாடாக. ஆனா இங்க அந்த மாற்று ஏற்பாடாக யாரை பார்ப்பார்கள் என்று தெரில. ஏன்னா ஓபிஎஸும் பேசவே மாட்டேங்கிறாரு. அவரும் ஸ்ட்ராங்கா பேசுற தலைவரா எமர்ஜ் ஆகல, வரல. ஆகையால் இவர்கள் இருவரில் யார் என்று ஒரு கண்ணோட்டம் தான் இப்பத்துக்கு ஓடிட்டு இருக்கு. இவர்கள் இருவரும் இல்லாமல் இன்னொருவர் யாராவது உண்டா என்பதெல்லாம் அந்த கட்சியோடைய ஒரு தலையெழுத்துன்னு தான் சொல்லணும். அது எப்படி எழுதப்பட்டிருக்குன்னு தெரியல. அந்த அடிப்படையில் அந்த கட்சியில யாரா எமர்ஜானா பேச்சின் வலிமையாலும் ஆற்றலின் வலிமையாலும் அந்த கட்சி நின்று கொண்டிருக்கிறது மீண்டும் என்று நாம் சொல்லலாம். ஏன்னா அந்த கட்சி வந்து இப்பத்துக்கு அந்த வலிமையை இழந்துதான் காணப்படுகிறது. அதே மாதிரி ஒரு இடத்துல தான் இவங்க திரும்ப சசிகலாவும் தற்பொழுது பார்க்கப்படுகிறார். இனிமேல் அவங்க பேச ஆரம்பித்தா ஒருவேளை அது அந்த கண்ணோட்டம் மாறலாம், தெரியாது, அது எப்படி இருக்கும்னு தெரியல. இப்போ கட்சிக்குள்ள பொதுச் செயலாளரை தேர்வு செய்து எடுப்பது என்பது அந்த கட்சியோட சொந்த பிரச்சனை, அது நீங்களே சொல்லிட்டீங்க. அதே நேரம் தமிழகத்தின் முதலமைச்சர் என்று பார்க்க போனால் செல்வி ஜெயலலிதா அவர்கள் இறந்த அன்றைக்கே 11:30 மணிக்கு இறந்தாங்கன்னு அறிவிப்பு, 1 மணிக்கே பதவி ஏற்றுறாங்க நடுராத்திரியில. அப்படி இருக்கும் பொழுது ஒருவரை இப்பொழுதுதான் முதலமைச்சர் ஆக்கியிருக்காங்க. செல்வி ஜெயலலிதா அவர்கள் தொடர்ந்து அவருடைய இயலாத காலங்களில் திரு பன்னீர்செல்வம் அவரை தான் முதலமைச்சராக ஆக்கியிருக்காங்க. அன்றைக்கு ஏன் திருமதி சசிகலாவை ஆக்கவில்லை என்ற கேள்வியும் இருக்கிறது. அப்படி பார்க்க போனால் திரு பன்னீர்செல்வத் அவர்களிடம்தான் நிர்வாகத்தை தரும் தைரியமும் ஒரு நம்பிக்கையும் செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு இருந்திருக்கிறது. அதை தான் நாம் பார்க்க முடிகிறது. அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொண்டனும் நிர்வாகியும் இதை தான் சிந்திப்பான். ஆகையால் கட்சியை நிர்வகிக்கிற இடத்தில் கட்சி தொண்டர்கள் பொதுக்குழு செயற்குழு எடுக்கிற தீர்மானத்தின் அடிப்படையில் அவர் வந்துவிட்டாலும் கூட ஆட்சியை பிடிக்கும் இடத்தில் இந்த அமைச்சர்களும் இந்த எம்எல்ஏக்களும் ஆளுநரிடம் போய் கொடுத்தார்களே கடிதங்கள், அதெல்லாம் என்ன ஆகும்? அதுக்கெல்லாம் என்ன முடிவு? திடீர்னு ஓபிஎஸ் நீங்க இறங்குங்க நான் முதலமைச்சர் ஆகிறேன்னு இவங்க சொல்ல முடியுமா? அதெல்லாம் அரசியலமைப்பு சட்டத்திற்கே எதிரான ஒன்று.
காங்கிரஸினுடைய அவங்களுடைய செயல்பாடுகள், அவங்களுடைய ரோல், அவங்களுடைய டிசிஷன் தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஆளுகை தன்மை பெறுவதற்கு முன்பாக பல ஆண்டு காலமாக தமிழகத்தை ஆட்சி புரிந்த கட்சி என்றால் அது காங்கிரஸ் கட்சி தான். அதில் மேலோங்கிய தலைவராக பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி புரிந்திருக்க. அவருடைய ஆட்சி காலம் தமிழகத்தின் பொற்காலமாகவே கருதப்படுகிறது. அவருடைய ஆட்சி போய் கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலம் நெருங்க போகிறது. அரை நூற்றாண்டை நாங்கள் நெருங்கி கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு உறுதியாக ஒரு ஆதங்கம் இருக்கிறது, காங்கிரஸ் ஆட்சி தமிழகத்தில் வராதா, அப்படிப்பட்ட ஒரு பொற்கால ஆட்சி என்பது மீண்டும் தமிழக மக்களின் வாழ்க்கையில் இடம்பெறாதா என்பது மக்கள் எதிர்பார்க்கிற ஒன்று.
அதாவது இவ்வளவு நேரம் நம்மளோட அனைத்து கேள்விகளுக்கும் மிகவும் தெளிவாகவும் விளக்கமாகவும் துணிவாகவும் பதிலளித்த திருமதி Vijaya Tharani அவர்களுக்கு நம்மளோட BioScope சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.